இன்றைய மன்னா. கிறிஸ்து பரிசுத்தமான மற்றும் நம்பகமான காரியங்களாக இருத்தல். வேத வசனங்கள். யோவான் 14:6. இயேசு அவனிடம், நானே வழியும் நிஜமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என் மூலமாய் அன்றி ஒருவனும் பிதாவிடம் வருவதில்லை. 1 கொரிந்தியர் 1:30. ஆனால் அவராலேயே நீங்கள் கிறிஸ்து இயேசுவில் இருக்கிறீர்கள். அவர் தேவனிடமிருந்து நமக்கு ஞானமானார், நீதியும் பரிசுத்தமாகுதலும் மீட்புமானார். ஊழியத்தின் வார்த்தைகள். இந்த பரிசுத்தமான மற்றும் நம்பகமான காரியங்கள் யாவை? அவை அனைத்தும் கிறிஸ்து என்னவாக இருக்கிறாரோ என்பதன் அம்சங்கள். புதிய ஏற்பாட்டின் படி கிறிஸ்துவே ஜீவன், ஒளி, கிருபை, நீதி, பரிசுத்தம், பரிசுத்தமாக்கப்படுதல் மற்றும் நீதிப்படுத்தப்படுதலாக இருக்கிறார். அவர் ஜீவ அப்பமும் ஜீவ தண்ணீருமாக கூட இருக்கிறார். மேலும் பரிசுத்தமான மற்றும் நம்பகமான காரியங்களில் 1 கொரிந்தியரில் வெளிப்படுத்தப்பட்ட கிறிஸ்துவின் அனைத்து அம்சங்களும் அடங்கும்: வல்லமை, ஞானம், நீதி, பரிசுத்தமாக்கப்படுதல், மீட்பு, மகிமை, தேவனின் ஆழங்கள். தேவனின் கட்டிடத்தின் ஒப்பற்ற அடித்தளம், பஸ்கா, புளிப்பில்லாத அப்பம், ஆவிக்குரிய உணவு, ஆவிக்குரிய பானம், ஆவிக்குரிய பாறை, தலை, சரீரம், முதற்பலன், இரண்டாம் மனிதன் மற்றும் கடைசி ஆதாம். யோவானின் நற்செய்தியில் மேய்ப்பர் மற்றும் மேய்ச்சல் நிலம் போன்ற கிறிஸ்துவின் பல அம்சங்களை நாம் காண்கிறோம். ஓ, கிறிஸ்து நமக்கு எவ்வளவு பரிசுத்தமான மற்றும் நம்பகமான காரியங்களாக இருக்கிறார். உயிர்த்தெழுப்பப்பட்டவராக, அவர் முதற்பேறான குமாரன், இரட்சகர் மற்றும் அனைத்து பரிசுத்தமான மற்றும் நம்பகமான காரியங்களாகவும் இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் பரிசுத்தமான மற்றும் நம்பகமான காரியங்கள் இரக்கங்களாக கருதப்படுகின்றன. இரக்கம் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? இரக்கம் அன்பு மற்றும் கிருபை இரண்டையும் குறிக்கிறது, ஆனால் அது அன்பை விட அதிகமாக சென்றடைகிறது. அன்பும் கிருபையும் சென்றடைய முடியாத இடத்தில் இரக்கம் சென்றடைய முடியும். பரிசுத்தமான மற்றும் நம்பகமான காரியங்கள் அனைத்தும் கிறிஸ்து தாமே நமக்கு இரக்கங்களாக இருக்கிறார். ஜீவனும் இரக்கம் மற்றும் ஒளியும் கூட ஒரு இரக்கம். இந்த இரக்கங்களின் அனைத்து அம்சங்களையும் எண்ண முயற்சிக்கவும். நீங்கள் அவற்றை எண்ணுவதற்கு நேரம் ஒதுக்கினால், உங்களிடம் இரக்கங்களின் நீண்ட பட்டியல் இருக்கும். ஆமென்.